இயேசுவின் நாமத்தினாலே சினர்ஜி மிஷன் இந்தியாவினூடாக உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். சினர்ஜி மிஷன் ஊழியங்கள் இந்தியாவிலே வட மாநிலத்திலே அநேக ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். ஸ்பெஷலி மிஷனரிஸுக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேக சபை கட்டப்படாத இடங்களிலே அவங்க ரீச் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஒரு விஷயம் என்னோடு கூட ஜெபத்தில நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அன்பான நல்ல தகப்பனே, விசேஷமாய் நாங்கள் வருகிறோம் இந்த சினர்ஜி மிஷன் இந்த ஊழியங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவரே உமக்காய் ஆண்டவரே நின்று கொள்ளுகிற இந்த ஊழியத்துக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஊழியத்தின் எல்லைகளை கர்த்தர் நீர் விரிவாக்குவீராக. இந்தியாவில் இவர்கள் செய்கிற அநேக ஊழியங்களுக்காய் நன்றி. அநேக மிஷனரிஸ், அதே போல அநேக சபைகளுக்கு ஆண்டவரே அவருடைய கரங்களை ஆண்டவரை இவர்கள் நீட்டி இருக்கிறார்கள், உதவிகளை செய்திருக்கிறார்கள், ஜெபங்களிலே தாங்கி இருக்கிறார்கள். செய்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் நீர் பல மடங்கு ஆசீர்வதிப்பீராக. எல்லா தேவைகள் சந்திக்கப்படுவதாக, எல்லா பண தேவைகள் என் கர்த்தர் நீர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவையான ஆள் பலத்தை கொடுங்கப்பா. ஒத்தாசைகளை கர்த்தர் நீர் அனுப்புவீராக. பரத்திலிருந்து ஆண்டவரே நீர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் இந்த ஊழியங்களை நீங்க ஆசீர்வதிங்க. அப்பொழுதுதான் இந்த ஊழியத்தினால இன்னும் அநேகருக்கு ஒரு பிரயோஜனத்தை ஆண்டவரை ஏற்படுத்த முடியும். ஆண்டவரே, இந்த ஊழியங்களை நடத்துகிற எல்லா ஊழியர்களையும், இதுல ஸ்டாஃப்ஸ், அதே போல யார் யாரெல்லாம் இதுல பொறுப்பா இருக்கிறார்களோ, இந்த ஊழியங்களை கர்த்தர் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும்.
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம்.
தூய பவுலடியார் ரோமாபுரி திருச்சபைக்கு நடபடிகளாக கடிதங்களாக எழுதப்பட்ட இந்த பகுதியில் நின்று இன்றைக்கு நம்முடைய சிந்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ரோமாபுரியின் ரோமருக்கு எழுதின நடபடியின் புத்தகம் 10வது அதிகாரத்தில் இப்படி பவுலடியார் தன்னுடைய கடிதத்தை துவக்குகிறார். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது என்று ஆரம்பித்து 21வது வசனத்தில் இஸ்ரவேலை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகளுமாயிருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று ஏசாயா சொன்ன ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் போகிறது என்கிற ஒரு அங்கலாய்ப்போடு கூட நிறைவு செய்கிறார். இந்த பகுதி பிரதானமாக ஆண்டவரை எப்படி ஒரு மனிதன் காரியத்தின் கடைத்தொகையாக அவருடைய அடியவராகுகிறான், அவருடைய பிள்ளையாகிறாள் என்று இந்த வசனம் கூறுகிறது. காரியத்தின் கடைத்தொகை என்னவென்றால் 9வது வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு கடவுள் அவரை மரித்தோலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுகிறாய். அது நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படுகிறது, ரட்சிப்பு உண்டாகுவதற்காக வாயினாலே அறிக்கையிடப்படுகிறது என்று சொல்லிவிட்டு 13வது வசனத்தில் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுகிறான். இந்தியாவில் 3500 விதமான இனமான மனிதர்கள் இருக்கிறார்.
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவது தான் கடவுளின் திட்டம். கடவுள் மனிதரை ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் கடவுளுடைய நாமத்தில் மனிதர் அவரை வழிபட வேண்டும். தமிழ் பெரியார் இந்த வார்த்தைகளை சொல்வார்கள். படைத்தார் படைப்பையெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தார் தன்னை வணங்க. தன்னை மனு வணங்க வேண்டும் என்பதற்காக அல்ல, தன்னை வணங்குவதற்காக மனு மனம் திரும்பும் போது, அருள் பெறும்போது, அந்த புரிதல் பெறும்போது எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறான் என்பதற்காக அவன் படைக்கப்பட்ட நோக்கை பெற்றுக்கொள்கிறான், கடவுளின் திட்டத்தை பெற்றுக்கொள்கிறான், கடவுளின் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்கிறான், ஆற்றலை பெற்றுக்கொள்கிறான், பெற்றுக்கொள்கிறாள். அந்த கிருபையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். வாழ்வெங்கும் வாழ்வை கொண்டாடுவதற்கு இந்த கிருபை அவர்களுக்கு தரப்படுகிறது. ரோமாபுரியின் இந்த கடிதங்கள் தர்க்க ரீதியான கடிதங்கள். அதிக ஞானம் கொண்டு விவாதங்கள் கொண்டு செய்யப்படுகின்ற கடிதங்கள். அதில் இருக்கிற மிக முக்கியமான இன்னொரு அழுத்தம், பிறப்பால் நான் கடவுளின் பிள்ளை. நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளை, உண்மைதான். ஆனா எப்போது கடவுளின் பிள்ளை என்கிற சொந்தம் வருகிறது, சம்பந்தம் வருகிறது, நான் என் பாவங்களை அறிக்கையிட்டு இவர் எனக்கு சம்பந்தர், என் சொந்தம், என் கடவுள், என் பாவங்களை மன்னிப்பதற்கு அருள் பெற்றவர், கிருபை பெற்றவர், அவரை நான் இந்த உறவில் சந்தித்திருக்கிறேன், அவருடைய பாரங்களை பாவங்களை அகற்றி இருக்கிறார் என்கிற அந்த எல்லைக்கு வரும்போது நான் அவருடைய பிள்ளையாக, உரிமையாக மாறிவிடுகிறேன். அந்த உரிமையை உலகமெங்கும் இருக்கிற இனங்கள் பெற்றுக்கொள்கின்றனர். அதைத்தான் ரட்சிப்பு என்று சொல்லுகிறோம், மீட்பு என்று சொல்லுகிறோம். விழுந்த மனிதன், விழுந்த மனிதம் மீண்டும் மீட்டெடுக்கப்படுவதற்காக கடவுளின் திட்டத்தில் கடவுளாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இதைத்தான் கிறிஸ்துமஸ் காலங்களில் வீடுகள் தோறும் வண்ணங்களாக, வண்ண விளக்குகளாக, கோலங்களாக, ஜொலிக்கின்ற அலங்காரங்களாக, வீதி வீதியாக சென்று பாடுகின்ற பாடல்களாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். என்னை தேடி என் இரட்சகர், எனக்கு உரிமையான கடவுள் வந்தார். நான் புரிந்து கொள்வதற்காக காலங்களை கடந்த கடவுள் காலங்களுக்கு கட்டுப்பட்டு மனித கண்களுக்கு புலப்படும்படியாக வந்து பிறந்து பாவமில்லாமல் வாழ்ந்தார் என்பதை பற்றி இந்த வசனம் கூறுகிறது. சொல்லிட்டு ஆதலால் 13வது வசனம், ரோமர் 10:13, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். பிறப்பால் எனக்கு ரட்சிப்பு, பிறப்பால் நான் உயர்ந்தவன், கோத்திரத்தால், பின்னணியால், இந்த விதங்களினால் என்று யார் சொன்னாலும் அது இதில் தகுதியாக இருக்காது. எப்போது வசனம் சொல்கிறது, அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசிக்கிறதற்கு அவர்கள் அவரை பற்றி கேள்விப்பட வேண்டும். சிறு வயதிலே கேள்விப்படுகிறோம், வளரும் பருவத்திலே கேள்விப்படுகிறோம், நல்ல விசுவாச குடும்பங்களிலே கேள்விப்படுகிறோம். ஆனால் அந்த விசுவாசம் எனக்குள்ளாக தனிப்பட்ட விதத்தில் தீர்மானமாக, இவர் என் வாழ்வின் மையம், நாயகர், இவருக்கு என்னை தெரியும், அவரை பற்றி நான் தெளிவாக அறிந்திருக்கிறேன், அவரோடு கூட எனக்கு ஒரு சம்பந்தம் இருக்கிறது என்கிற விசுவாசம் எனக்கு வந்தால், அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் அவரை தொழுது கொண்டால், அப்படி தொழுது கொள்வதற்கு யாரேனும் எனக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. விசுவாசியாதோர் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்பட்டாதானே விசுவாசம் வரும். அப்படி கேள்விப்பட வேண்டும் என்றால் எனக்கு யாரேனும் சொல்ல வேண்டும். இதில் கனத்த பதம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, பிரசங்கிப்பார் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்? உண்மைதான். தூரமான எல்லைகளிலே அவருடைய இதய மொழியில அவருடைய கலாச்சாரத்திற்கு புரியுமாறு போல அவர்களோடு அவர்களாக ஒருவராக நின்று வாழ்ந்து கற்றுத்தர வேண்டும். 43 ஆண்டுகளாக அப்படி ஒரு 2000 ஊழியர்களோடு கூட நான் வாழும் பாக்கியம் பெற்றேன். ஏறத்தாழ 300 முற்றிலும் வித்தியாசமான இனங்களில் இயேசுவை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களோடு ஒருவராக நாங்கள் வாழ்வதற்கு பிரயாசப்பட்டோம். அவர்கள் எளிமையான மக்கள், அநேக எல்லைகளில் வெகு சாதாரணமான மக்கள். ஆனால் எங்களுடைய அன்பை பார்த்து அவர்களுடைய அன்பை பொழிகிறவர்கள். என்னுடைய சகோதரன் ஒருவர் அந்த கிராமத்தில் அவருடைய இதயத்தின் மொழியில மொழியாக்கம் செய்வதற்காக, இந்த கடவுளை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுடைய மொழியிலேயே மொழியாக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவரும் அவருடைய மனைவியும் அங்கு போய் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த ஒரு அந்த சின்ன குடிசைக்கு சென்றேன். அந்த ஊரில் இருக்கிற மனிதர்கள் அவருக்கு ஒரு முழு வளாகம் தந்து, வைக்கோல் போர் தந்து, பசுமாடு ஒன்று கட்டி, அதற்கு பக்கத்தில் விறகு கட்டைகளை அடுக்கி, அவர்களுக்கு தாவரங்கள் அவருடைய சமையலுக்கு, அவருடைய அன்றாடக வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை செய்து காலைதோறும் அந்த மாட்டை கொண்டு வந்து அவர்களுக்கு பால் கறந்து தருவார். அதை அத்தனை எழுச்சியாக செய்வார். அவர்கள் புரிந்து கொண்டது என்ன, நாம பேசுற மொழிக்கு எழுத்தே இல்லை. இந்த மக்கள் எங்கேயோ பிறந்தவங்க, எங்கேயோ படித்தவர்கள், இங்க வந்து நம்மோடு வாழ்றாங்க. நம்ம நெல்லை கொடுப்போம், நம்ம கோதுமையை கொடுப்போம், நம்முடைய கேப்பையை கொடுப்போம், நம்முடைய காரியங்களை கொடுப்போம், அதுதான் நம்மால் முடியும். அவர்கள் அவருடைய வாழ்வில் இருக்கிற அத்தனை அழகு காரியங்களை செய்கிறார்கள் என்று அவருடைய வாழ்க்கையின் அத்தனை தேவைகளையும் அந்த கிராமத்து மனிதர்கள் அந்த வளாகத்தில் அவர்களை சந்தித்தார். அதன் வாயிலாக கடவுளின் பெரிய கிருபையினால அவர்கள் பேசுகிற மொழிக்கு எழுத்து வந்தது, அகராதி வந்தது, இலக்கணம் வந்தது, இப்போது வேதம் வந்திருக்கிறது, படிப்பறிவு வந்து விட்டது. எத்தனையோ நூற்றாண்டுகளாக அவர்கள் பேசுகின்ற அந்த மொழிக்கு சத்தம் இருந்தது, கலாச்சாரம் இருந்தது, சமுதாயம் இருந்தது. இப்போதோ படிப்பறிவு வருகிறது. எத்தனை அழகான பணியினை கடவுள் நமக்கு செய்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் தொழுது கொள்ள வேண்டுமென்றால் அவர்கள் இயேசுவை கேள்விப்பட வேண்டும். அப்படி இயேசுவை கேள்விப்பட வேண்டுமென்றால் யாரேனும் போய் பிரசங்கிக்க வேண்டும், சொல்ல வேண்டும், வாழ வேண்டும். பிரான்சிஸ் அசிசி என்கிற ஒரு முனிவர், திருச்சபையின் மிக மிக மூத்த ஒரு அழகு மனிதர் சொல்வார், இயேசுவை பிரசங்கிங்க, தேவை என்றால், வேண்டுமென்றால், கட்டாயம் உபயோகிக்க வேண்டுமென்றால் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். ரோமன் கத்தோலிக்க சபை நம்முடைய சமுதாயத்தில் செய்த மகத்தான காரியம் அதுதான். வாழ்வால் கடவுளை, கடவுளின் அன்பை, அவருடைய திருத்திட்டத்தை மனிதர்களுக்கு தருவதுதான் பிரசங்கி. வாழ்வாலும் வார்த்தையினாலும் பிரசங்கிப்பது. கர்த்தருடைய நாமத்தை தொழுகிற எல்லாருக்கும் ரட்சிப்பு இருக்கிறது, மீட்பு இருக்கிறது, விடுதலை இருக்கிறது. நோயிலிருந்து, பாடுகள் நின்று, கட்டுகள் நின்று இந்த ரட்சிப்பு என்னை மீட்கிறது, என்னை விடுவிக்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? வசனம் சொல்லுகிறது, 15ஆம் வசனம். முக்கியமான காரியத்தை இந்த தருணத்தில் தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அனுப்பப்பட வேண்டும். அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? கிறிஸ்து அனுப்பப்பட்டார், அதுதான் கிறிஸ்துமஸ்.
கிறிஸ்துவை போல தீர்க்கதரிசிகள் அனுப்பப்பட்டார்கள், அப்போஸ்தலர்கள் அனுப்பப்பட்டார்கள், மிஷனரிமார் அனுப்பப்பட்டார்கள். உலகமெங்கும் மிக மிக பரபரப்பாக கடவுளின் திட்டத்தை இந்த பூமிக்கு எங்கும் எடுத்து சென்ற 500 ஆண்டுகளின் மிஷனரி வரலாறு அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்டவர்கள் சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறார்கள். அறிவிக்கிறுடைய பாதங்கள் கூட அத்தனை அழகுபட இருக்கிறது என்று ஏசாயா சொன்ன அந்த தீர்க்க தரிசனத்தை இங்கே கோடிட்டு காண்பிக்கிறார். ஆனா எல்லாரும் இந்த சுவிசேஷத்திற்கு மனம் சாய்க்கவில்லை, கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை நம்புகிறவர்கள், பற்றுறுதி வைக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் யார் என்கிற ஒரு மலைப்பான கேள்வியை கேட்கிறார். கேட்கும்போது சொல்றாரு, விசுவாசம் எப்போது வரும்? கேள்வியினால் வரும். சொல்லணும், கேட்கணும், அவங்களுக்கு புரியுமாறு போல. தடவியாகிலும் கண்டுபிடிப்பதற்கு அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். அப்படி அவர்கள் மத்தியிலே போய் நின்று அவர்களுக்கு அவருடைய கலாச்சாரத்திற்கு புரிந்த விதத்துல, எளிய விதத்துல ஆண்டவர் அவர்களை தொடுமார் போல அவர்களுக்கு கேள்விப்படுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கேள்வியினாலே வரும். கேள்வி கடவுளுடைய வசனத்தினாலே வரும். வார்த்தை மாம்சமானார். இல்லை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது வார்த்தையாகவே இருந்தது, உலகமாகவே இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி உலகம், உலகத்தின் கிரியைகள், அவருடைய ஜீவனை பெற்ற மனிதர்கள், மனிதர்களுக்காக படைத்த படைப்பு, இப்போ அவர்கள் மத்தியில வந்து பிறந்து அவர் மாம்சமாகி அந்த வார்த்தை மனிதர்களை வாழ்விக்கிறது, அற்புதங்களை செய்கிறது, அடையாளங்களை செய்கிறது. அந்த வார்த்தையினாலே சகலத்தையும் படைக்கிறார், மனிதனை படைக்கிறார். உங்களுடைய நாசியிலே போகிற எடுக்கிற சுவாசம் அவருடைய ஜீவ வாசனை. அந்த சுவாசத்தினால மனிதர்கள் வாழ்வு பெறுகிறார். அதன் மூலமாக ஆண்டவர் அவர்களுக்கு விசுவாசம் தருகிறார், நம்பிக்கை தருகிறார், அருள் தருகிறார். அப்படி கேள்விப்பட்டு விசுவாசித்து கடவுளுடைய வசனத்தினால அவருடைய சித்தத்தை, அவருடைய சத்தத்தை கேட்கிற பூமி எங்கும் இருக்கிற மனிதர்கள் பூமியின் கடைசி பரியந்த வரைக்கும் காலச்சக்கரம் பூச்சக்கரத்திற்கு எடுத்து செல்கிறதே தொலைக்காட்சியின் வழியாக, இப்போது சேட்டலைட்டின் வழியாக எங்கெங்கெல்லாமோ எடுத்து செல்கிறது. அப்படி இருக்கிற எல்லாரும் இந்த இயேசுவை அறியும் போது, வசனம் பாருங்க, முடிக்கணும். என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன். கண் கூட பார்த்திருக்கிறோம், ஒரு இம்மியும் கூட இப்படி ஒரு கடவுள், இப்படி ஒரு அருள், இப்படி ஒரு அன்பின் சொரூபி இயேசு கிறிஸ்து இருப்பார் என்று புரியாத இனமாக இருந்தார்கள். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தேடல், ஒரு ஆக்கம், ஒரு ஊக்கம், ஒரு விறுவிறுப்பு இருந்தது. என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று ஏசாயா சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதாக ரோமாபுரியாருக்கு பவுல் எழுதுகிறார். என்ன அழகான ஒரு பட்டியல் பாருங்க. நாக்பூர்ல ஒரு டீ கடையில் நானும் என் நண்பனும் தேநீர் அணிந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய தூரமான பயணத்தில் இன்னொரு சில நிமிஷ நேரம் பயணம் செய்யணும். அந்த பகுதியில் மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. இவங்க வர்றவங்க எல்லாம் நம்ம ஊருக்கு நம்முடைய கூட்டத்துக்கு வர்றாங்கன்னு என் கூட அவர் சொல்றார். எப்படி அவங்க வர்றாங்கன்னு தெரியுது, இல்லை அவங்கள பார்த்தா தெரியுது. அங்கே போகிறோம், அவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்து கேட்குறோம், எப்படி நாங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு ஒரு மைதானத்துக்கு உங்களை கூப்பிட்டோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இத்தனை திரளா இப்படி வருவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது? எங்க மூதாதையர் அம்பேத்கர், அவர் எங்களுக்கு ஒரு நல்வழி தருவார் என்று தேடி இருந்தோம். அவர் தான் நம்பி இருந்தோம். அவரை பற்றிய உபதேசங்களாம் எங்களை விடுதலை செய்தது. ஆனால் அது மட்டும் அல்ல, எங்களுக்கு உள்ளாக ஒரு கடவுள் வேணும். அதனால டெலிவிஷன்ல இயேசு ஈசா மசி, இயேசு என்கிற நாமமுள்ள ஒருவரை எங்களுடைய மொழியில சொன்னாங்க. அன்னையிலிருந்து நான் அந்த டெலிவிஷனுக்கு முன்னால மெழுகு பத்து வைத்து அவரை கும்பிட ஆரம்பித்தேன். என் குடும்பத்தினர் செய்தாங்க, என் நண்பர்கள் செய்தாங்க. இப்போ பாருங்க, வந்திருக்கோமே சில ஆயிரம் பேர் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எப்போதெல்லாம் இந்த மராட்டி மொழியில எங்களுடைய ஸ்லங்கில் இந்த பாட்டு கேட்குதோ, இந்த வசனம் சொல்லப்படுகிறதோ, அப்போதெல்லாம் மெழுகு வைத்து வைத்து இந்த இயேசுவை கும்பிடுவோம். அந்த கடவுளை மோட்டா சாஹிப் பெரிய தலைவர் ஒருத்தர் மதராசிலிருந்து கொண்டு வந்திருக்கிறார்னு சொன்னாங்க. ஆகினால அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அவருக்கு இயேசுவை பற்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு தரணுங்கிறதுக்காக இந்த மைதானத்தில் காத்திருக்கிறோம் சொன்னாங்க. வசனம் நிறைவேறுகிறதா? என்னை தேடாதவர்களால் கண்டறியப்படுகிறோம், என்னை விசாரித்து கேளாதவர்கள் வெளியரங்கமாய் இந்த ஆண்டவர் அறிகிறார். உலகெங்கும் நடைபெறுகிறது, இந்தியாவின் எல்லையெங்கும் நடக்கிறது. அறிந்திராத 2500 இனங்கள் மத்தியில இது நிறைவாக நடைபெற வேண்டும். அதற்காக அறியப்படாத இனங்களுக்கு இயேசு அறிவிக்கப்பட வேண்டும். அவர்களுக்குள்ளாக ஊழியர்கள் அனுப்பப்பட வேண்டும். அவர்களுக்கு கிறிஸ்து பிரசங்கிக்கப்பட வேண்டும். அப்படி வசனம் கொண்டு அவர்களை வாழ்விக்கும் போது அவர்கள் விசுவாசிப்பார்கள். அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் குதூகலமாக நமக்கு உதவி செய்வதாக. ஆமென். பரம தகப்பனே, முதலாம் வந்த உம்முடைய வருகையை கொண்டாடுகின்ற நாட்களில் அதை பற்றி இன்னமும் கேள்விப்படாத, அறியப்படாத, விசுவாசிக்க தெரியாத கோடி கோடி ஆயிரம் ஆயிரமான இனங்கள் இருக்கிறதுனால அதற்கு உகந்தவாறு வாழ்வதற்கு எங்களுக்கு எங்கள் கொண்டாட்டங்களுக்கு அர்த்தம் தாரும். அந்த சிந்தை கொண்டு உம்மை சேவிப்பதற்கு, உம்மை தொழுது கொள்வதற்கு எங்களுக்கு விடுதலை தாரும். எங்களை வந்து அந்த சிந்தையில ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறையெல்லாம் ஒழியணும், வன்முறையெல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என்